திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏரிகளில் மீன் விடும் நிகழ்ச்சியினை முதற்கட்டமாக மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட உடையாமுத்தூர் ஊராட்சியில் அதே பகுதியில் உள்ள ஏரியில் தமிழக மீன்வளத்துறை சார்பில் ஏரியில் மீன் குஞ்சுகள் விடும் நிகழ்வினை முதற்கட்டமாக மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் கலந்து கொண்டு 32,000 மீன் குஞ்சுகள் விடும் பணியை துவக்கி வைத்தார். அப்போது திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடப்பு ஆண்டில் மீன் பெருக்கத்திற்காக ஊரக பகுதிகளில் உள்ள குறிப்பிட்ட ஏரிகளில் 2 லட்சம் மீன் குஞ்சுகள் விடப்படும் என மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். பின்னர் அங்கிருந்த மகளிர் சுய உதவிக்குழு பெண்களிடம் மாவட்ட ஆட்சியர் பல்வேறு விவரங்களை கேட்டறிந்தார். அப்போது உங்களுக்கு கடன் உதவி முறையாக கிடைக்கிறதா, அதனை வைத்து எப்படி குடும்பம் நடத்தி வருகின்றனர் என கேட்டு அறிந்தார். அப்போது அவர்கள் கடன் பெற்று சுயமாக மாடுகளை வாங்கி வளர்க்கப்பட்டு வருவதாகவும் அவர்கள் கூறினர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பால் கொள்முதல் தனியார் நிறுவனத்திடம் கொடுக்காமல் ஆவின் நிறுவனத்திடம் கொடுங்கள் என அவர் வலியுறுத்தினார். மேலும் ஆவின் கொள்முதல் செய்வதற்காக இந்த இடத்தில் அமைத்து தருவதாகவும் அவர் அவர்களுக்கு கூறினார். இந்த நிகழ்ச்சியில் உடையாமுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் வில்வநாதன், மீன்வளத்துறை உதவி இயக்குநர் மெர்சி அமலா, ஊரக வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் முருகன் மற்றும் மீன்வளத்துறை அலுவலர்கள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.